வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசானது விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவை தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் பதினெட்டு தவணைத் தொகைகள் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருந்த நிலையில் பத்தொன்பதாவது தவணைத் தொகை பெற நீங்கள் தகுதியானவர்களா, அந்த பெனிஃபிஷரி லிஸ்டில் உங்கள் பெயர் இருக்கிறதா, இ கேஒய்சியை எப்படி சரிபார்க்க வேண்டும் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. மத்திய அரசானது விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாயை மூன்று தவணையாக பிரித்து இரண்டாயிரம் வீதம் நேரடியாக விவசாயியின் வங்கி கணக்கில் செலுத்தி வருகிறது. இதுவரை பதினெட்டு தவணைத் தொகைகள் செலுத்தப்பட்டிருந்த நிலையில் பத்தொன்பதாவது தவணைத் தொகை பெற நீங்கள் தகுதியானவரா என்பதை ஆன்லைனில் கட்டாயம் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் கண்டிப்பாக eKYC, அதாவது ஆதார் பேஸ்டு இகேஒய்சியை சரிபார்த்திருக்க வேண்டும். அதேபோல் நிலம் சரிபார்ப்பு மற்றும் ஆதார் இணைப்பு செய்திருந்தால் மட்டுமே உங்களுக்கு பத்தொன்பதாவது தவணை தொகை பெற முடியும். உங்களுடைய ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதில் தாமதம் இருக்காது. eKYC முடிக்க வேண்டியது மிகவும் கட்டாயம் என ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்திருந்தது. நீங்கள் pm Kisan Samman Nidhi அந்த பிஎம் பேஜில் போனீங்க அப்படின்னாலே இங்கே மேண்டேட்ரியாக கொடுத்துக்கிறாங்க, e K Y C mandatory for P M Kisan registered farmers. இவங்க வந்து ஓடிபி பேஸ்டு தான் eKYC முடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி சென்டர் இ சேவை மையம் மூலம் பயோமெட்ரிக் பேஸ்டு கேஒய்சியும் கூட நீங்கள் முடித்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ அந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ண வேண்டும். ஸோ இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து ஸ்டேட் நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டை செலக்ட் பண்ணிட்டோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் வசிக்கிறீர்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை பேரை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் சப் டிஸ்ட்ரிக்ட் அது எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பிளாக்கில் வரீங்களோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த பிளாக்கில் வர்ற வில்லேஜ் எந்த பஞ்சாயத்தோ அந்த பஞ்சாயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. கெட் ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த வில்லேஜின் கீழ் தேர்வான அனைத்து விவசாயிகளின் பெயரும் வந்திருக்கும். ஸோ நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பெயருக்கு பிரதம மந்திரியின் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் அந்த பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக வரும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை செக் பண்ண வேண்டியது மிகவும் ரொம்ப அவசியம். அதே போல் eKYC முடிக்க வேண்டும் அப்படின்னா இந்த pm kisan பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இகேஒய்சின்னு இருக்குது. ஸோ eKYC வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் பேஸ்டு eKYC தான். ஸோ கட்டாயம் நீங்கள் eKYC முடிக்க வேண்டும். அதுக்கு eKYC முடிக்கிறதுக்கு உங்களுடைய ஆதார் எண்ணை என்ட்ரி செய்ய வேண்டும். ஸோ உங்களுடைய ஆதார் எண்ணை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா eKYC is already done இந்த மாதிரி வந்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதில் எந்தவித சிரமமும் இருக்காது. ஸோ யார் யாருக்கு eKYC முடிக்கலையோ அவங்களுக்கு வந்து ஓடிபி பேஸ்டு ஆதார் தான். ஸோ ஓடிபி வரும், அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணி உங்களுடைய கேஒய்சியை வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த தகு லிஸ்ட்டில் தகுதியானவரா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நோ your ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த நோ your status மேலே கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுத்துட்டு இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு, அதாவது eKYC ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு நீங்கள் செலக்ட் ஆகிருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற உங்கள் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration இருக்குது. ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மேலே கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டு விதமாக சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று மொபைல் நம்பர் அல்லது ஆதார் பேஸ்டு. ஸோ இதுக்கு ஆதார் நம்பர்னால் ஆதார் நம்பர் அல்லது மொபைல் நம்பர்னால் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு என்ட்ரி பண்ணிவிட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரி பண்ணதையும் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து கட்டாயம் முடித்திருந்தால் மட்டுமே பிரதம மந்திரியின் பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். பத்தொன்பதாவது தவணை தொகை எப்போது வரும் என்று கேட்டிருந்தாங்க. கூடிய விரைவில் வெளியாகும் என்று செய்திகள் வெளியாகி வருகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் பத்தொன்பதாவது தவணை தொகை பெற என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.